Hi friends, welcome to my channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். லீவுக்கு பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்திருக்கோம், எங்கள் அம்மா வீட்டுக்கு. அதனால் சும்மா காலையில் ஒரு visit வயலுக்கு வந்து பார்க்கலாமே அப்படின்ட்டு வந்தோம். காலையிலேயே கிளைமேட் நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் மழை பெஞ்சிருக்கு, அதனால் நல்லாயிருக்கு. அங்கே எங்கள் ஊர்லாம் மழையே வரல. எங்கள் ஊருக்கெலாம் வருவனாங்குது. யார் யார் ஊரெலாம் மழை பெஞ்சிருக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால் அப்படியே ஜாலியாக ஒரு visit வயலுக்கு நல்லாயிருக்கு. கூலிங்காக ஒரு மாதிரி காலை காலை நேரத்தில் நல்லாயிருக்கு. நெல் வயல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. காலையிலே கிளைமேட் நல்லாயிருக்கு. பசுமையாக எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். வாவ், பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. ஃபுல்லாக நெல் வயல். இங்கெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் நல்லா ப pasumaiyaa இருக்குது. மழை பெஞ்சிருக்கு போல். இது மலை பக்கம் அப்படிங்கிறனால கொஞ்சம் நல்லாயிருக்கு. வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் நல்லா மழை பெஞ்சிருக்கு முந்த நாள். அங்கே எங்களுக்கு தான் மழையே இல்லாமல் இருக்குது. நல்லாயிருக்கு பாருங்கள். ஃபுல்லாக நாலு பக்கம் பாருங்கள் மழை தான். நல்லா இருக்குது வியூ. பார்க்கலாமா? மாட்டை பார்க்கலாமா? ஒரு மாடு வந்து நின்றுட்டுருக்கு. மாட்டுக்கு தீனி போடுறாங்க. மாடு சாப்பிட போகுது. நம்மளும் போய் சாப்பிடலாமா? கிளம்பலாமா? பார்க்கலாமா? அங்கே பார் மாடு இருக்கு. வெயில் வந்துருச்சு, வெயில் வந்துருச்சு. பாரு மாடு பார்க்குது பாரு நம்மளை. கையில் மாடு பார்க்குது பாரு. அப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் குட்டி பாப்பாவும் எங்கள் கூட கிளம்பி வந்துருச்சு. இங்கே பாருங்க, நாங்கள் கிளம்பி போகிறோம். அவங்க வெக்கப்படுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பார்த்தா கூட அந்த பிள்ளை சிரிச்சு முடி
Take care, bye bye சொல்லு, பாய் சொல்ல, பாய்.